பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தானியேல் தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஆறு, இறை வார்த்தை பத்து. தானியேல் இந்த சட்டம் கையெழுப்பமிடமிட்டதை அறிந்த பின் தன் வீட்டுக்கு சென்றார். அவர் வீட்டு மேலறையின் பலகணிகள் எருசலேமை நோக்கி திறந்திருந்தன. தமது வழக்கப்படி நாள்தோறும் மூன்று வேளையும் தன் கடவுளுக்கு முன்பாக முழந்தாளிலிருந்து ஆண்டவராகிய கடவுளுக்கு நன்றி செலுத்துவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த உன்னதமான நாளிலே பரிசுத்த உள்ளத்தோடும் தேடுதலோடும் ஆண்டவரை நாடி வந்திருக்கக்கூடிய உங்களை அவர் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் தாமே இந்த நாளிலே இந்த செய்தியை கேட்பதற்கு உங்களை அழைத்து வந்திருக்கின்றார். இந்த காணொளியின் வழியாக உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக அவர் உங்களை தேடி நாடி வந்திருக்கின்றார். பிரியமானவர்களே, ஆண்டவர் இந்த நாளிலே நம்மோடு கூட இருக்கின்றார். நம்மளுடைய உள்ளத்திற்காக ஏங்கி தவிக்கின்றார். அப்படி என்றால் கடவுளை வழிபட தடையாக இருப்பது என்ன, எவைகள் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கடவுளை வழிபட தடையாக இருப்பது முதலில் நாம் தான். நாம் கடவுளை தேடாதபடி இந்த உலகபூர்வமான வாழ்க்கை வாழ்ந்து உலகத்தில் பல வகையானவற்றை தேடி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றோம். நமக்கு மனதிற்கு பிடித்தவற்றை தேடுகின்றோம். அது கிடைக்கவில்லை என்றால் மன வருத்தம் கொள்கின்றோம், கண்ணீர் விடுகின்றோம், அழுகின்றோம், வேதனைக்கு உள்ளாக்கப்படுகின்றோம். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? முதலில் ஆண்டவரை நமது கண் முன்பாக வைக்க வேண்டும். ஆண்டவரை வழிபட எவைகளெல்லாம் தடையாய் இருக்கிறது என்று நாம் ஆய்ந்தறிந்து பார்க்க வேண்டும். முதலில் தடையாக இருப்பது என்ன தெரியுமா? நாம் ஆண்டவரிடம் ஜெபிக்காமல் இருப்பது. ஜெபிக்கும் பொழுதுதான் நமக்குள் இருக்கக்கூடிய எல்லா தடைகளும் மாறும். குடும்பத்தில் உள்ள தடைகளாயிருக்கலாம், குழந்தை பாக்கியம் இல்லாமல் அதில் ஒரு தடை இருக்கலாம், அல்லது திருமண தடையாக இருக்கலாம், அல்லது பொருளாதாரத்தில் தடையாக இருக்கலாம், உங்களுடைய தொழிலில் தடை இருக்கலாம், வேலை செய்த இடத்தில் தடை இருக்கலாம். இவை எல்லாவற்றையும் மாற்றக்கூடியவர் நம் கடவுள் என்பதை நாம் அறிந்து இருக்க வேண்டும். அண்ட் அன்பார்ந்தவர்களே, தடைகளில் பல வகைகள் இருக்கின்றன. இந்த நாளில் நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து இருந்து உங்களையே ஆய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த தடை என்னவென்பதை புரிந்து கொண்டு ஆண்டவரிடம் ஒப்பு கொடுத்து நம்மால் ஜெபிக்க முடியும். விசுவாசம் தேவை. ஆண்டவரை தேடி வரும் பொழுது நம்பிக்கை இருக்க வேண்டும். இந்த நாளில் ஆண்டவரை தேடி போகின்றேன், அவரிடம் ஜெபிப்பேன், அவருடைய கரங்களில் இருந்து நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டுதான் நான் திரும்புவேன் என்கின்ற ஒரு விசுவாசம் இருக்க வேண்டும். பாருங்கள், தானியேல் தீர்க்கதரிசி அவர் எதை பற்றியும் கவலைப்படவில்லை. கடவுள் அவரை ஒரு உயர்ந்த இடத்தில் வைத்திருக்கின்றார். அந்த நேரத்திலும் கூட அவர் அவருடைய வேலைகளை செய்து முடித்த பின் அவர் தன்னுடைய வீட்டிற்கு வந்து பலகணியை திறந்து, பலகணி என்றால் அந்த ஜன்னல், அதை திறந்து அப்படியே அந்த ஜன்னலிலிருந்து பார்க்கும் பொழுது எருசலேமை பார்க்க முடியுமாம். அதற்கு நேராக கரங்களை உயர்த்தி மூன்று வேளையும் காலை, மதியம், சாயங்கால வேளையிலே அவருக்கு நன்றி செலுத்தக்கூடியவராய் இருந்தார். அவர் கடவுளிடம் வேறு எதையும் கேட்கவில்லை. தொடர்ந்து அவர் நன்றி செலுத்தி கொண்டே இருந்தார் தன்னுடைய ஜெபத்தின் வழியாக. எனவே ஆண்டவர் அவருடைய ஜெபத்தை கேட்டு மிகவும் மகிழ்ச்சி கொண்டார். அதே போல் நாமும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். நம்முடைய ஜெபத்தில் நன்றி நிறைந்திருக்க வேண்டும். அதிகாலையில் எழுந்து ஜெபிக்கும் பொழுது ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்க வேண்டும். இறை வார்த்தையின் வழியாக நன்றி செலுத்த வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையில் செய்த எல்லா காரியங்களுக்காகவும், உங்கள் வேலைக்காக, தொழிலுக்காக, உடல் ஆரோக்கியத்திற்காக, தாய் தந்தையருக்காக, உணவுக்காக, தண்ணீருக்காக, இருப்பிடத்திற்காக, உடைக்காக, உறவினர்களுக்காக, நண்பர்களுக்காக, உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்காக நன்றி செலுத்தி ஆண்டவருக்கு எப்பொழுதும் புகழ் பாடல்கள் நீங்கள் ஏறெடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஆண்டவர் உங்களோடு இருந்து செயலாற்றுவதை நீங்கள் எங்கு சென்றாலும் மக்கள் அறிந்து கொள்வார்கள். அதே போல் என்ன செய்ய வேண்டும்? அதிகாலையிலே ஆண்டவரை தேடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பாருங்கள், திருப்பாடல்கள் ஐந்தாவது அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவரே, விடியற் காலையில் என் குரலை கேட்டருளும், வைகறையிலே உமக்காக வழி மேல் விழி வைத்து காத்திருப்பேன் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அப்படி என்றால் அதிகாலையில் நீங்கள் எழுந்த உடனே நீங்கள் ஆண்டவருடைய திருமுகத்தை நாட வேண்டும். ஆண்டவரை எப்படி நாட வேண்டும்? நீங்கள் படுக்கையில் இருந்து எழுந்த உடனே உங்களுடைய படுக்கையின் அரி அருகிலே முழங்கால் படி முடிய முழங்கால் படியிட முடிந்தவர்கள் முழங்கால் படியிட்டு ஜெபிக்க வேண்டும், நன்றி செலுத்த வேண்டும். உங்களால் முழங்கால் படியிட முடியவில்லை என்றால் ஒரு சேரில் அமர்ந்து கொண்டு ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். அந்த நாளுக்காக, அந்த நாளில் நீங்கள் பெற்றுக்கொள்ள போகக்கூடிய ஆசீர்வாதத்திற்காக, சந்திக்கக்கூடிய நபர்களுக்காக, எல்லா காரியங்களுக்காகவும் நன்றி செலுத்தி பாருங்கள். உண்மையிலே ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார். ஆண்டவரை வழிபடக்கூடிய அந்த தடைகள் மாறும். அதே போல் நீங்கள் அதிகாலையிலே ஆண்டவரை தேடும் பொழுது ஆண்டவரை வழிபடக்கூடிய வேளையிலே என்ன நடக்கிறது தெரியுமா? அவருடைய பேரன்பால் உங்களை நிரப்புகின்றார். திருப்பாடல்கள் தொண்ணூறாவது அதிகாரம் பதினான்காவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, காலை தோறும் உமது பேரன்பால் எங்களுக்கு நிறைவு நிறைவழியும், அப்பொழுது வாழ்நாளெல்லாம் நாங்கள் களி கூர்ந்து மகிழ்வோம் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அப்படி என்றால் ஆண்டவர் நம்மை அன்பு செய்வதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். சில நேரங்களில் சில நேரங்களில் அல்ல, அதிக நேரங்கள் அதிக நாட்கள் ஆண்டவருடைய அன்பை உணர்ந்து கொள்ளாதபடி இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையில் சில பாவங்கள் கூட தடையாக இருக்கும். பாவம் செய்ய செய்ய அந்த பாவத்திலே ஊறிய பிறகு நீங்கள் ஆண்டவரை வழிபட முடியாது. ஒரு குடிகாரனை பாருங்கள், காலையில் எழுந்த உடனே குடிக்க ஆரம்பித்தான் என்றால் இரவு முழுவதும் குடித்து அவன் தூங்க போகக்கூடிய நேரத்தில் மட்டும்தான் குடிக்காமல் இருப்பான். ஏனென்றால் அவனுடைய உடலில் உள்ள அந்த இரத்த நாளங்கள் எல்லாம் அந்த குடி போதைக்கு அடிமையாகிவிடும். அதன் பிறகு அவனால் எதையும் செய்ய முடியாது. அதே போல் சில வகையான அடிமைகள் இருக்கின்றன, உங்களை அடிமைப்படுத்தி கொண்டு இருக்கின்றன. நீங்கள் பயன்படுத்தக்கூடிய மொபைலாக இருக்கலாம், டிவியாக இருக்கலாம், உங்களுடைய கெட்ட சிந்தனைகளாக இருக்கலாம், பாவ பழக்க வழக்கங்களாக இருக்கலாம். இவை அனைத்துமே கடவுளை வழிபட ஒரு தடையாக இருக்கும். எனவே இந்த நாளில் இப்படிப்பட்ட தடைகளோடு நீங்கள் இருந்தீர்கள் என்றால் ஆண்டவரிடம் வாருங்கள், நற்கருணை நாதரிடம் கேளுங்கள், ஜெபியுங்கள். ஜெபிக்கக்கூடிய வேளையிலே இப்படிப்பட்ட தடைகள் எல்லாவற்றையும் அப்புறப்படுத்தி அவர் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் வாழ்க்கையில் அவர் கடந்து வருவார். எனவே இந்த நேரத்திலே சில மணி துளிகள் என்னோடு இணைந்து நற்கருணை நாதரிடம் ஜெபிப்பீர்களாம். இப்பொழுது நாம் ஜெபிப்போம். அவர் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளையும் கடவுளை வழிபட உள்ள தடைகளையும் எடுத்து மாற்றுவார். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவை தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை மாற்றுவதற்காக, எங்களை ஆசீர்வதிப்பதற்காக, எங்களை தேற்றுவதற்காக, எங்களோடு இணைந்து இருப்பதற்காக எங்களை தேடி வந்திருக்கின்றீர். ஆனாலும் தகப்பனே, நாங்கள் உம்மை தேடாதபடி, உம்மை வழிபடாதபடி, ஆண்டவரே உம்மை நோக்கி இருக்காதபடி நாங்கள் இந்த உலகத்தில் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றோம். அநேக முறை நாங்கள் தான் பெரியவர்கள், எங்களிடம் எல்லாம் இருக்கிறது என்கின்ற சிந்தையோடும் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். இந்த நேரத்திலே அப்படிப்பட்ட குறைகளை எங்களிடமிருந்து எடுத்து மாற்றி ஆண்டவரே எப்பொழுதும் உம்மோடு கூட இருக்கவும் வாழ்நாள் எல்லாம் நாங்கள் களிகூற வேண்டும் தகப்பனே. அதற்கு தடையாய் இருக்கக்கூடிய அனைத்து பாவ பழக்க வழக்கங்களையும் எடுத்து மாற்றிடுவீராக. அதிகாலையிலே உமது பேரன்பை சுவைத்து பார்த்து அதன்படி என் ஆண்டவரோடு நாங்கள் ஒன்றித்திருக்கவும், என் ஆண்டவரை எப்பொழுதும் கண் முன்பாக வைக்கவும், இடைவிடாமல் வழிபடக்கூடிய பிள்ளைகளாக மாறக்கூடியவராக இருக்க வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே தகப்பனே, உம்மை போல் நாங்கள் மாற வேண்டும் ஆண்டவரே. எங்களுடைய ஆத்துமாவும் பரிசுத்தம் அடைய வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கின்றோம். இந்த நேரத்திலே எங்களுடைய ஜெபத்தை கேட்டதற்காக நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். கடவுளை வழிபட தடையாக இருக்க எல்லா காரியங்களையும் எடுத்து மாற்றுவோம். ஆண்டவரோடு எப்பொழுதும் பயணிப்போம். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.